அன்பானவர்களே, இப்போது இந்த புதுசாக ஆன்லைனில் வந்து அதான் அந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், அப்புறம் இன்ஸ்டா, அப்புறம் யூடியூப்பு, இந்த மாதிரி ஏகப்பட்ட சோஷியல் மீடியா இருக்குல்ல, அதில் புதுசாக அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி வர்றவங்க தயவு செஞ்சு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, பைசா சம்பாதிக்கலாம், பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோட தயவு செஞ்சு அது உள்ளே வராதிங்க. ஆமாம், சும்மா ஏதோ வீடியோ பார்க்கலாம், போகலாம், வரலாம் அப்படின்னா ரைட்டு, ஓகே. காசு சம்பாதிக்கணும் என்ற நோக்கத்தில் அதில் நீங்கள் வந்தீங்கன்னா டெஃபினட்டாக அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆனாலும் நீங்கள் காசு பார்க்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் என்னையே எடுத்துங்க, நான் ஒரு ஒம்பது வருஷமாக யூடியூபராக இருக்கேன். இருபது ஆயிரம் how much இருபது ஆயிரம் வீடியோக்கள் மேலே போட்டிருக்கேன். இல்லை ஷார்ட்ஸு, பத்து நிமிஷம் வீடியோ, அரை மணி நேரம் வீடியோ, ஒரு மணி நேரம் வீடியோ, ஏன் ரெண்டு மணி நேரம் வீடியோ கூட போட்டிருக்கேன். இது வரைக்கும் எனக்கு வந்து பத்து பைசா யூடியூபோ வேறு எல்லா சேனல்லையும் வீடியோ போட்டிருக்கேன். ஆமாம், பட் பத்து பைசா நான் சம்பாதிக்கல. கருத்து சொல்வதாக இருந்தால் உள்ள வாங்க, கருத்து சொல்லுங்கள் மக்களுக்கு. உங்களால் முடிந்தது மிகப்பெரிய ஒரு உதவி என்னென்னா, ஹெல்ப் என்னென்னா, சேவை என்னென்னா கருத்து சொல்வது, நல்ல விஷயங்களை போதிப்பது. புத்தர் அதை தானே செஞ்சார், இயேசுநாதர் அதை தானே செஞ்சார், சாக்ரடீஸ் அதை தானே செஞ்சார். ஸோ கருத்து சொல்வதாக இருந்தால் இணையதளத்துக்கு உள்ள வாங்க. ஏன்னா because அது இது வந்து ஒரு லாட்ஜி மாதிரிங்க. லாட்ஜியில் லாட்ஜி லாட்ஜி கூட்டி கொடுக்குறாங்களா, கூட்டி கொடுப்பாங்கள்ல, அதுதான் டோட்டல் சோஷியல் மீடியாவும் அதுதான். ஆமாம், அப்புறம் நண்பனாக்கி கொண்டுவான், அப்புறம் இவன் நண்பனாவா, அப்புறம் ரெண்டு பேரும் சேருவாங்க, அப்புறம் ரெண்டு பேரும் மேட்ரு பண்ணுவாங்க, அப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவாங்க. It's a lodge, அவ்வளோதான். அது வந்து சோஷியல் மீடியா இணையதளம் டபிள்யூ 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 ஆறு ஆறு ஆறு, அது வந்து சாத்தான். மூன்று ஆறுகள் டபிள்யூ நியூமராலஜி படி ஒரு டபிள்யூக்கு ஆறு, இன்னொரு டபிள்யூக்கு இன்னொரு ஆறு, இன்னொரு டபிள்யூக்கு இன்னொரு ஆறு, ஈக்குவல் டு என்னது மூணு ஆறு. மூணு ஆறுனா சாத்தான். நம்ம ஊரில் எட்டாம் நம்பர் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, நல்லக்காரனுங்க பதிமூணாம் நம்பர் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் அறுபத்தி ஆறுனா சாத்தான் அர்த்தம். தயவு செஞ்சு கருத்து சொல்வதாக இருந்தால் வாங்க, காசு சம்பாதிக்கலான்னா வந்தீங்கன்னா ஸ்கேமில் மாட்டிப்பீங்க. உள்ளதும் போச்சுடா நொல்லக்காண்ணான்னு இருக்கிற ந கொஞ்சம் நஞ்ச நல்ல புத்தியும் இழந்துட்டு நாசமாக தான் போவீங்க.